கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். பல வருடங்களுக்கு முன்பாக ராஜபாளையத்திற்கும் மதுரைக்கும் இடையே இரண்டு அரசு பஸ்ஸுகள் சென்று கொண்டிருந்தன. நேரான ரோடு. ஒரு குறிப்பிட்ட இடத்திலே நடுவிலே ஒரு பாலம் வந்தது. அது குறுகலான பாலம். ஒரு வாகனம் மட்டும்தான் செல்ல முடியும். எனவே இந்த ரெண்டு பஸ்களிலே ஒன்று வேகத்தை குறைத்து மற்றது கடந்து போன பிறகு இந்த பஸ் கடந்து போயிருக்க வேண்டும். ஆனால் தூரத்திலே வரும்போதே டிரைவர்கள் ஒருவர் ஒருவர் பார்த்து விட்டார்கள். அவர்களிலே ஒருவர் மற்றவரை விட ஜூனியர். எனவே சீனியர் நினைத்தார், எனக்கு வழி விட்டு விட்டு அவன் போக வேண்டியதானே என்று சொல்லி வேகத்தை அதிகமாக்கினார். ஜூனியராக இருப்பவர், நான் வச்சிருக்கிற வண்டி புது வண்டி, அவர் பழைய வண்டியை தானே ஓட்டிட்டு வர்றாரு, போக நான் ஓரளவு அந்த பாலத்துக்கு கிட்ட வந்து விட்டேன், நான் போன பிறகு அவர் கடந்து கொள்ளட்டும் என்று சொல்லி அவர் முகப்பு விளக்கை அடித்து காட்டினார். உடனே சீனியர் கோபம் வந்து விட்டது. என்ன பெரிய சிக்னல் காட்டுறான், நானும் தான் போடுவேன் சிக்னல் என்று அவரும் ஹெட்லைட்டை அடித்து காட்டி, நீ நின்றுகொள், நான் கடந்து செல்கிறேன் என்று காட்டினார். அந்த பாலம் மிகச் சரியாக இவர்கள் ரெண்டு பேருக்கும் நடுவிலே இருந்தது. எனவே இப்படி ஒருவரை ஒருவர் போட்டி போட்டுக்கொண்டு அவர்கள் பாலத்துக்குள்ளே வண்டியை செலுத்தி விட்டார்கள். வண்டி பாலத்துக்குள்ளே நுழையும் போதுதான், ஆகா இனி தப்ப முடியாது, இடது வலது பக்கம் திரும்ப முடியாது என்று அவர்களுக்கு உணர்வு வந்து ரெண்டு வண்டிகளும் பிரேக்கை போட்டன. ஆனாலும் ரெண்டும் பாலத்தின் நடுவிலே மோதிக்கொண்டன. ரெண்டு டிரைவர்களும் செத்து விட்டார்கள். அநேகர் காயம்பட்டார்கள். ஒரு சிலர் மரித்தும் போனார்கள். அப்பொழுது இதற்கு காரணம் என்ன? அவன் விட்டுக் கொடுக்க வேண்டும் என்று இவனும், இவர் விட்டுக் கொடுக்க வேண்டும் என்று அவரும் நினைத்தார்கள். நான் விட்டு கொடுத்து ஒரு நிமிடம் தாமதித்து செல்ல வேண்டும் என்று ரெண்டு பேரும் உணரவில்லை. ஒருவர் சொன்னார், இவர் வேற யூனியன், அவர் வேற யூனியன், அதனால கூட மோதி இருக்கலாம். ரெண்டு பேரும் இப்ப உயிரோடு இல்லையே, இவங்க எந்த யூனியன்ல இப்ப இருக்காங்க? செத்தவங்க யூனியன்ல இருக்காங்க இப்போ. அப்படியானால் விட்டு கொடுப்பதனால கெட்டு போவதில்லை. மற்றவர்களை மதிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். ரோமர் 12ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம், ஒருவரோடொருவர் ஏக சிந்தை உள்ளவர்களாய் இருங்கள், மேட்டிமையானவைகளை சிந்தியாமல் தாழ்மையானவர்களுக்கு இணங்குங்கள், உங்களையே புத்திமான்கள் என்று எண்ணாதிருங்கள். லேவியராகமம் 19:32, நரைத்தவனுக்கு முன்பாக எழுந்து முதிர் வயதுள்ளவன் முகத்தை கனம் பண்ணி உன் தேவனாகிய கர்த்தருக்கு பயப்படுவாயாக. பிலிப்பியர் 2ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம், மனத்தாழ்மையினாலே ஒருவரை ஒருவர் தங்களிலும் மேலானவர்களாக எண்ணக்கடவீர்கள். ஆம், ஒருவருடைய வயது, அவருடைய அனுபவம் ஆகியவற்றுக்கு முக்கியத்துவம் கொடுத்து நாம மதிக்கணும் என்று கர்த்தர் கட்டளையிட்டிருக்கின்றார்.
நம்மையே மற்றவர்களை விட புத்திமான்கள் என்று எண்ணாதிருங்கள், ஒருவரை ஒருவர் தங்களிலும் மேன்மை உள்ளவர்களாக எண்ணுங்கள் என்று பரிசுத்த வேதாகமம் நமக்கு கட்டளையிடுகிறது. எனவே தாழ்மை உள்ளவர்களாய் நடந்து கொள்வோம். போட்டிகளிலே ஜெயித்து பெருமை சேர்ப்பதை விட விட்டுக் கொடுப்பதனால் வரும் பெருமையை நாம் பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட சிந்தனைகளை இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.